ஹலோ மக்களே, கார்த்திகை தீப சீரியல் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகுதுன்னே சொல்லலாம். மாயா முத்துவேல் கொடுத்த ஐடியா படி மகேஷை கடத்தினது சாமுண்டீஸ்வரி தான் சொல்லி போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க. அப்படியே போலீஸ்காரங்க உதவியோட சாமுண்டீஸ்வரிக்கு வீட்டுக்கே வந்து என்னோட மகேஷை கடத்தி வச்சிருக்கிறது நீங்கள் தான், உண்மையை சொல்லுங்கன்னு சண்டை போடுறாங்க. அந்த போலீஸ்காரங்களும் சாமுண்டீஸ்வரியை அரெஸ்ட் பண்ணதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. தன்னோட அத்தைக்கு ஏதாவதுனா சீரி பாஞ்சி வர நம்ம கார்த்தியும் மகேஷ் பற்றின உண்மையெல்லாம் சொல்லி மாயாவை சமாதானப்படுத்தி எப்படி ஒரு வழியாக தன்னோட அத்தையை காப்பாற்றுறாங்கன்னே சொல்லலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபர்ஸ்ட் எடுத்ததும் பார்த்தீங்கன்னா நம்ம துர்கா அடிக்கடி வாமிட்டிங் எடுத்துகிற கவனித்த நம்ம சந்திராவும் சாமுண்டீஸ்வரியும் ஏதோ பிரச்சனை இருக்கும் போல், இவளை எப்படியாவது நம்ம ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகலான்னு அவங்கள கூட்டிகிட்டு போகிறாங்க. மயில் வாகனமும் துர்காக்கு வயிற்றுல மட்டும் குழந்தை வளருதுன்னு தெரிஞ்சா சாமுண்டீஸ்வரத்தை சும்மா விட மாட்டாங்களே, ஏதாவது பிரச்சனை பண்ணிடுவாங்களே, என்னோட குழந்தை உயிருக்கு ஏதாவது ஆபத்தாகிடுமேன்னு அவங்க சகல கார்த்திட்ட சொல்லி புலம்புறாங்க. இதை கேட்ட கார்த்தியோ சரி கவலைப்படாதுங்க, ஏதாவது பார்த்துக்கலாம், உடனே நம்மளும் ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம், அங்கே என்ன நடக்குதுன்னு அப்போ தானே தெரியும்னு அங்கே கிளம்புறாங்க. அதே சமயம் டாக்டரும் துர்காவை செக்கப் பண்ணிட்டு வெளியில் வந்து நம்ம சாமுண்டீஸ்வரி சந்திரா கிட்ட ஒரு குட் நியூஸ் இருக்குன்னு சொல்ல போகிற மாதிரி வராங்க. கரெக்டாக நம்ம கார்த்தியும் மயில் வாகனமும் என்டர் ஆகிடுறாங்க. கார்த்தியை பார்த்த சந்திராவுக்கோ பயங்கரமாக கன்ஃபியூஷன் ஆகிடுது. எதுக்குடா இவன் இப்போ இங்கே வந்தான், இப்போ என்ன குழப்பத்தை உண்டு பண்ண போகிறானோ, இவன் வந்தாலே ஏதாவது பிளானோட தானே வருவான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த டைமில் கரெக்டாக நம்ம சாமுண்டேஸ்வரிக்கும் ஒரு ஃபோன் கால் வந்துடுது. சாமுண்டேஸ்வரி ஒரு ஓரமாக அந்த ஃபோன் காலை அட்டன் பண்ண போகிறாங்க. இதாண்டா சரியான டைம்னு சொல்லிட்டு கார்த்தியும் டாக்டர் ஒரு சைடாக கூட்டிகிட்டு போய் சாமுண்டேஸ்வரி அத்தை கிட்ட துர்காவோட வயத்தில் குழந்தை வளர்கிற விஷயத்த கண்டிப்பாக சொல்லிடாதுங்க அப்படியே ஜோசியர் சாமுண்டேஸ்வரி கிட்ட சொன்ன விஷயத்தையும் சொல்கிறாங்க நம்ம கார்த்தி. அது மட்டும் இல்லாமல் இப்போ மட்டும் எங்கள் அத்தைக்கு துர்கா வயத்தில் குழந்தை வளருது தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக அதை அழிக்க தான் சொல்லுவாங்க. ஒரு உயிரை காப்பாற்றக்கூடிய பொறுப்பு உங்கள்கிட்ட தான் இருக்குது டாக்டர், கண்டிப்பாக அத்தை கிட்ட இதை பற்றி சொல்லிடாதுங்கன்னு கேட்குறாங்க நம்ம கார்த்தி. அந்த டாக்டரும் என்னால் இதெல்லாம் நம்பவே முடியலை, சாமுண்டேஸ்வரி ரொம்ப நல்லவளாச்சே, இப்படியெல்லாம் பண்ண மாட்டாளே, அவள் என்னோடய ஃப்ரெண்டு, அவள்கிட்ட நான் எப்படி பொய் சொல்கிறதுனே புரியலை அப்படின்னு கேட்குறாங்க. கார்த்தியும் ப்ளீஸ் டாக்டர் எங்களுக்காண்டி இதை செய்யுங்களேன்னு கேட்டோன்னே நம்ம டாக்டரும் ஒரு வழியாக ஒத்துக்கிறாங்கன்னே சொல்லலாம். இன்னொரு பக்கம் இருந்த சந்திராவோ இதெல்லாம் சரியா படலையே, கார்த்தி ஏன் தனியாட்டு டாக்டரை கூட்டிகிட்டு போயிருக்கான், அன்னைக்கு வீட்டுக்கு வரும்போதும் ஒரு டாக்டரை தனியாக தானே கூட்டிகிட்டு போய் ஏதோ பேசிகிட்டு இருந்தான், எனக்கு ஏதோ எல்லாரும் சேர்ந்து உண்மையை மறைக்கிற மாதிரி இருக்குது, எப்படியோ அந்த ஜோசியர் சொன்ன மாதிரி துர்காவும் உண்மையிலே கன்சீவாக இருப்பாளோ அப்படின்னு குழம்பி போயிடுறாங்க.
நம்ம மட்டும் இந்த விஷயத்த சாமுண்டேஸ்வரி அக்காட்ட சொன்னால் நம்பவா போறா? எப்படி அவ ரெண்டாவது மாப்பிள்ளைக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுவா, இப்போதைக்கு எதுவுமே சொல்லாண்டான்னு நினச்சிட்டு இருக்காங்க சந்திரா. கொஞ்ச நேரத்தில் டாக்டர் வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட துர்காக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவளுக்கு சாப்பிட்றதுல தான் ஏதாவது அலர்ஜி ஆயிருக்கும்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. டாக்டர் இப்படி சொன்னதை கேட்டது தான் மயில் வாகனமும் தன்னோட குழந்தை உயிர் தப்பிச்சுன்னு நினச்சி சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரேவதியும் கார்த்தியும் சந்தோஷமாக இருக்கிறத நினச்ச மாயாவோ, நான் மட்டும் இங்கே மகேஷ் இல்லாமல் தனியாக இருக்கணும், நீங்களாம் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறீங்களேன்னு எரிச்சல் ஆயிறாங்க. அப்படியே நம்ம முத்துவேல் கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. என்னோட மகேஷ் எங்கே இருக்கானே தெரியலை, எல்லாத்துக்கும் காரணம் இந்த சாமுண்டேஸ்வரி குடும்பம் தானே எரிச்சல் ஆயிறாங்க. இதை கேட்ட முத்துவேலும் மாயாவை உசுப்பேத்தி விடுற மாதிரி, பேசாம நீ சாமுண்டேஸ்வரி குடும்பத்தை போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிடு, மகேஷ் காணாமல் போகிறதுக்கே காரணம் இந்த சாமுண்டேஸ்வரி தான்னு சொல்லிடு அப்படின்னு ஒரு ஐடியாவை கொடுக்குறாங்க. இதை கேட்ட மாயாவும் எப்படியோ நம்மளோட மகேஷ் நம்மக்கிட்ட கிடைச்சா சரின்னு ஃபாஸ்ட்டாக போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு போகிறாங்க. அப்படியே போலீஸ்காரங்க உதவியோட சாமுண்டேஸ்வரி வீட்டுக்கே வந்துடுறாங்க. போலீஸ் எல்லாம் பார்த்து நம்ம சாமுண்டேஸ்வரியோ எதுக்கு இப்போ இந்த மாயா இந்த போலீஸை கூட்டிகிட்டு வரான்னு ஆச்சரியத்தில் இருக்காங்க. மாயாவும் அந்த போலீஸ்காரங்கள்ட்ட என்னோட மகேஷ் காணாமல் போகிறதுக்கு காரணமே இந்த சாமுண்டேஸ்வரி தான், இவ தான் அவனை கடத்தி வச்சுட்டு இன்னும் விடாமல் இருக்கா, எங்கே ஒளிச்சு வச்சிருக்காங்கன்னே தெரியலை, இவங்களை அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்ட நம்ம சாமுண்டேஸ்வரியும் எங்கே வந்து என்ன பேசுகிற மாயா, எதுக்கு தேவையில்லாமல் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்க, எனக்கும் அதுக்கு எந்த சம்மந்தமே இல்லை, மகேஷ் எங்கே இருக்கான்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்குற மனப்பக்குவத்திலேயே மாயா இல்லைன்னு சொல்லலாம். கொஞ்ச நேரத்தில் நம்ம ரேவதியும் என்னோட அம்மா எல்லாம் அந்த மாதிரி கிடையாது, யார்கிட்டயாவது மோதணுன்னா ஸ்ட்ரெயிட்டாகவே மோதிடுவாங்க, உன்னை மாதிரி கோழையாட்டு பின்னாடி இருந்து எந்த வேலையும் செய்ய மாட்டாங்கன்னு திட்டி விட்டுறாங்க மாயாவை. மாயாவும் அதெல்லாம் கேட்குற மாதிரியே இல்லை. அப்படியே போலீஸ்கிட்ட எதுக்கு இன்னும் பேசிகிட்டு இருக்கீங்க, இந்த சாமுண்டேஸ்வரியை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்கிறாங்க. தன்னோட அத்தைக்கு ஏதாவது பிரச்சனைனா எங்கே இருந்தாலும் சீறி பாஞ்சு வர நம்ம கார்த்தியும் அங்கே வந்து எதுக்கு இப்போ தேவையில்லாமல் என் அத்தையை அரெஸ்ட் பண்ணுறீங்க, என்ன காரணம்னு சொல்லுங்கன்னு கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கு அந்த மாயாவும் எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான், என்னோட மகேஷ் எங்கன்னு சத்தம் போட ஆரம்பிச்சிடுறாங்க. கார்த்தியும் மகேஷ் பற்றின உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் போலீஸ்காரங்களும் அவங்கள விடுற மாதிரி இல்லை, என்னோட அத்தையை நீங்கள் எந்த காரணத்துக்கொண்டும் அரெஸ்ட் பண்ணக்கூடாது, எதுக்கு இப்போ என் அத்தைக்கிட்ட விசாரிச்சிட்டு இருக்கீங்க, எதனால என்கிட்ட கேளுங்க, என் அத்தையை மட்டும் யாராவது அரெஸ்ட் பண்ணீங்கன்னு தெரிஞ்சிங்கன்னா நடக்கிறதே வேறுன்னு மிரட்டுறாங்கன்னே சொல்லலாம் கார்த்தி. இதுக்கெல்லாம் காரணம் நான் தான்னு சொல்கிற மாதிரி ஒத்துக்கிறாங்க கார்த்தி. இதை பார்த்து நம்ம சாமுண்டேஸ்வரியும் மாப்பிள்ளை நம்ம கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் செய்கிறாங்களேன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சாமுண்டேஸ்வரின்னு சொல்லலாம்.